சட்டப்படி நடந்த ஒரு தவறுக்குமே ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
ஆமாங்க, இது சட்டப்படி கண்டிப்பா குற்றங்க, இது ஆக்ஷன் எடுத்தாகணும். என்ன திருப்பினாலுமே அவங்கள உடனே கைது செய்யணும், அவங்க மேல சட்டங்கள் பாயணும், ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல? சில பெண்களே என்ன சொல்லிட்டாங்க அந்த இடத்துல அப்படின்னா, இல்ல இது வந்துட்டு கஸ்டமரி ரூல்ஸா ஃபாலோ பண்ற ஒரு விஷயம், அதனால நாங்க கோவிலுக்கு போகலன்னு பெண்களா எடுத்த முடிவுகளா அது இருந்தது. அப்ப வந்த பாட்டு தான் இந்த I am sorry Ayyappa song 2018. கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு இது இப்போ ட்ரெண்ட் ஆகுது. பல பேர் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இங்க வந்து நம்ம கோரிலேட் பண்ணி பாக்குறோம். ஆக்சுவலி அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பாடி மத உணர்வை வந்து அவங்க புண்படுத்துறாங்க. ரெண்டாவது வந்து மத கலவரத்தை அவங்க தூண்டுறாங்க. கஸ்தூரி வந்து ஆந்திரா பீப்புளை பத்தி பேசினதுனால நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, ஜஸ்ட் பேசுனதுக்கே நீங்க இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஸ்பெஷல் டீம் வச்சு பண்ணி கூண்டாஸ் வரைக்கும் போட்டிருக்கீங்க. அது ஏன் இவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த சலுகைகள் வழங்கப்படுது? இது வேற யாராவது பாடி இருந்தா மக்கள் அக்செப்ட் பண்ணிருப்பாங்க.
அவங்க ஒரு கிறிஸ்டியன்,
கிறிஸ்டியன், அவங்க ஒரு பட்டியல் இனத்த பெண், அது எப்படி அவங்க பாடலாம்? அவங்க வந்து ஒரு பாட்டா தானே பாடியிருக்காங்க, ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டை தானே வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அவங்க எதையும் போய் திணிக்கலையே, யாரை பத்தியும் அவங்க போய் இது பண்ணலையே. அப்ப நீங்க எல்லாம் கடவுளை கும்பிடுறீங்க அப்படின்னு அவங்களோட மொத்த ஒரு ஃபீலிங்ஸுமே ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் Priyadarshini அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. கானா பாடகி isaivani அவர்கள் ஒரு சர்ச்சை பாடலை பாடியதுக்காக அவங்கள கைது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கண்டன குரல்கள் எழுந்துட்டு இருக்கு. ஒரு பாடலை பாடியதற்காக அவங்களை கைது செய்யற நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்ற நிறைய விஷயங்களை இன்னைக்கு அவங்க கூட பேசி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு பாடல் பாடியதன் காரணமா அவங்கள கைது பண்ணிட முடியுமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஏன்னா இப்ப நீங்களே வந்து ஸ்டார்டிங்லேயே அந்த சொல்லுவாங்களே அந்த ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு பாட்டு தானப்பா பாடினாங்க, எதுக்கு இவங்களை அரெஸ்ட், ஏன் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க? எதை திருப்பினாலும் என்ன திருப்பினாலுமே அவங்கள உடனே கைது செய்யணும், அவங்க மேல சட்டங்கள் பாயணும், ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல?
அது என்ன பாட்டு அப்படின்றதான்.
அதாவது எக்ஸாம்பிளோட கோட் பண்றாங்க, கஸ்தூரி மேல எடுத்த நடவடிக்கை ஏன் அவங்க மேல எடுக்க முடியல? அவங்க அப்படி என்ன அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்கள ஏன் வந்து நீங்க ஸ்பெஷல் டீம்லாம் போட்டு ஹைதராபாத் வரைக்கும் போய் நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க, ஓகே அப்படிங்கிற ஒரு மொதல் விஷயம். அதனால அந்த விஷயத்தை ரிலேட் பண்ணி இங்கே வந்துட்டு கொண்டு வராங்க, ஏன் நீங்க பண்ணல? அவங்க ஒரு பாட்டு பாடினது மட்டும் இல்லாம மத உணர்ச்சியை அவங்க தூண்டியிருக்காங்க, மத கலவரத்தையும் அவங்க தூண்ட பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த பாட்டை நம்ம எல்லாருமே கேட்டுட்டு இருப்போம். இல்லைனாலும் இப்ப நியூஸ்ல வர விஷயத்த வச்சா கண்டிப்பா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருப்போம். I am sorry Ayyappa அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அதுல இருக்கும். இல்ல ஒரு பெரிய, அதை எப்படி சொல்றது, என்ன மாதிரி அதை சொல்றேன்னு தெரியல, ஒரு ஒரு ட்விஸ்ட்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு தெரியல. அது வந்து அவங்க நேத்து பாடி இன்னைக்கு வெளியே வந்த ஒரு பாட்டு கிடையாது. 2018ல அவங்க பாடின பாட்டு. ஸோ நம்ம எல்லாருமே நினைப்போம், ஏன் 2018ல ஏன் அந்த பாட்டை பாடி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம், ட்ரெண்ட் ஆகும்னு தெரியல.
எந்த நேரம் எந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகும் நம்மளால
அதுதான் விஷயம். ஏன் 2018ல ஏன் அவங்க பாடினாங்க இந்த பாட்டை அப்படின்னு நம்ம திரும்பி பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தா மேபி அது நமக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன் கனெக்ட் பண்ண. அப்ப நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ச்சை எழுந்துச்சு. அதாவது சபரிமலைக்குள்ள வந்து பெண்களும் வந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் இருந்து கடைசியில் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்மெண்ட் வந்தது 2018ல. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லா படியும் பேசியிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி கஸ்டமரி ரூல்ஸ், அதாவது அவங்க வந்து காலங்காலமா பார்த்துட்டு வர பழக்கப்பட்டுட்டு வர ஒரு விதிமுறையின் படி அப்படிங்கிற மாதிரி ஒரு லால பேசியிருந்தாங்க. ஏன்னா லால வந்து நம்ம ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னாலுமே கஸ்டமரி பிரின்சிபல்ஸ் நம்ம வந்து ஒரு கான்செப்டை வச்சிருக்கோம் ஆக்சுவலி. ஏன்னா கஸ்டம்ஸ்ன்றது எப்படின்னா ரொம்ப தொன்று தொட்டு காலங்காலமா பார்த்துட்டு வர ஒரு விஷயம் பிளஸ் லா, இது ரெண்டும் சேர்ந்து எப்படி அப்ளிகபிள் ஆக போகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாணமே எடுத்துப்போமே. கல்யாணத்துல நமக்கு இந்த அந்த தாலி கட்டுறதாகட்டும், இல்ல வந்துட்டு அந்த அக்னி குண்டம் சுத்தி வரதாகட்டும், அந்த விஷயங்கள் அது அது அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, முஸ்லிம்ஸ் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க.
அக்னி சாட்சியா திருமணம் பண்றது
இதெல்லாம் எந்த லாலையும் சொல்லலை, இந்த மாதிரி நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும், இத்தனை சுத்து நீங்க சுத்தி வரணும், இத்தனை முடிச்சு நீங்க போடணும்னு எந்த லாலையும் சொல்லலை. கல்யாணம்னா இப்படிதான் இதான் நடக்கணும், இது ரெஜிஸ்டர் பண்ணணுன்றதா லால இருக்கு. பட் இதெல்லாம் எங்க இருந்து வந்தது?
பாரம்பரிய முறைப்படி
நம்மளோட பழக்க வழக்கங்கள், அதாவது கஸ்டம்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுல இருந்து வந்த ஒரு விஷயங்கள். அதே மாதிரி தான் இது கூட கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா சபரிமலை ஒரு விஷயம், பெண்கள் போக மாட்டாங்க, போனது இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். போகலாம், பட் என்ன எக்ஸம்ஷன்னா, அதாவது அவங்க வயதுக்கு வருவதற்கு முன்பு, அதாவது பியூபர்ட்டி அட்டன் பண்றதுக்கு முன்னாடி 10 வயசுக்குள்ள இருக்கவங்களும், மெனோபாஸ் ஸ்டேஜ் அட்டைன் பண்ணவங்களும், அதாவது 50 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்களும் கோயிலுக்கு போகலான்ற ஒரு விஷயம் வந்து இருந்துட்டு இருந்தது. பட் இது எப்போ வந்து நம்ம ஒரு விமன் எம்பவர்மெண்ட்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சோ, நமக்கே தெரியும், ஒரு 10-15 வருஷமா இல்ல ஒரு 20 வருஷமா கூட சொல்லிக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சமா இந்த விமன் எம்பவர்மெண்ட் வந்து நிறைய வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம் நிறைய இடத்துல. விமனும் வந்து equal to that of மென்னு, அது என்ன அவங்க மட்டும் தான் போகணும். ஏன்னா நம்ம சபரிமலைக்குன்னு நமக்கு வந்து ஒரு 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 எல்லா கோவில்ல இருந்து மாறுபட்ட ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவர் வந்து பிரம்மச்சாரி கடவுள், அதனால வந்து மெயினா சபரிமலைக்கு போகக்கூடாது. இப்ப சொல்லுவோம்ல, எத்தனை பெருமா கோயில் இருந்தாலும் ஹெட்டு திருப்பதி தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எத்தனை ayyappan கோயில் இருந்தாலுமே ஹெட் வந்து சபரிமலை தான் அப்படின்னும் போது இங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், சென்னையில இருக்க எல்லா ayyappan கோயிலுக்கும் போறோம், எல்லா ஊர்ல இருக்க எல்லா ayyappan கோயிலுக்கும் பெண்கள் போறாங்க, அதையே சபரிமலைக்கு போகக்கூடாது அப்படின்னும் போது அதுக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுலயே வந்து கீழே வந்து 2 மலைகள்ல இருக்க கோவிலுக்கு எல்லாருமே போகலாம். பட் ஆனா நம்ம அந்த பழக்கம் ரொம்ப அந்த கோவில் ஃபார்ம் ஆன பீரியட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த 3வது மலையில இருக்க அந்த ayyappan வந்து பிரம்மச்சாரியா அவர் வந்து அமர்ந்து இருக்கிறதுனால அதோட கஸ்டம்ஸ் படி வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் மேல ஏறக்கூடாது.
இந்த 18 படியில
அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு அவங்க வச்சிருக்க ஒரு டேக் என்னன்னு பார்த்தா தீட்டோட ஒரு பெண்கள், ஏன்னா அவங்க வந்து இது ஆகுறாங்க, மென்சுரேஷன் ஆகுறதுனால அவங்க மேல போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே வந்து கோர்ட்ல வந்து பேசப்பட்டது, ஆர்கியூமெண்ட் பண்ணப்பட்டது. பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜட்ஜு என்ன ஜட்மெண்ட் வந்தது அதுல அப்படின்னா, நம்ம கான்ஸ்டியூஷன், அதாவது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஆண் பெண் எல்லாருமே ஈக்குவல் தான், ஆண் பெண் தாண்டி இவங்க அவங்க ஒரு மூன்றாம் பாலினத்தர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து everyone should be treated equally irrespective of race, caste, sex, religion. அவங்கள வந்து ஒரு மதத்தை வச்சோ, அவங்க உருவத்தை வச்சோ, அவங்க கலரை வச்சோ, இல்லை அவங்க ரிலீஜியனை வச்சோ, ஜாதி மதத்தை வச்சோ நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடுனா அனைவரும் இந்தியன் சிட்டிசன் மட்டும்தான் சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து பெண்களும் கோவிலுக்குள் போகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஜட்மெண்ட் காப்பியா அப்போ வந்துச்சு. நமக்கு வரும்போது அந்த இஷ்யூ நடந்துட்டு இருக்கும்போது 2 பெண்கள் வந்து கோவிலுக்கு போனாங்க. அப்போ போனவங்களை வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப அகெயின்ஸ்ட் ஆகி ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் யாரும் கோவிலுக்கு போகல. சில பெண்களை என்ன சொல்லிட்டாங்க அந்த இடத்துல அப்படின்னா, இல்லை இது வந்துட்டு கஸ்டமரி ரூல்ஸாக ஃபாலோ பண்ற ஒரு விஷயம், அதனால நாங்கள் கோவிலுக்கு போகலன்னு பெண்களா எடுத்த முடிவுகளா அது இருந்தது. அப்ப வந்த பாட்டு தான் இந்த I'm sorry Ayyappa song 2018. கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு இது இப்போ ட்ரெண்ட் ஆகுது. ஏன் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு ஸ்டேஜ் ஷோல இந்த பாட்டு பாடியிருக்காங்க. ஏன்னா நமக்கே தெரியும், கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சிட்டாலே எல்லாருமே 48 நாள் மாலை போட்டு கோவிலுக்கு போற ஒரு விஷயம் இருக்கும் போது நீலம் ஃபவுண்டேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், pa ranjith அவரோட ஃபவுண்டேஷன்ல வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் அப்படிங்கிறது அவங்களோட அந்த ட்ரூப் பேரு. அதுல அவங்க பாட்டு பாடும்போது இப்போ ரொம்ப அது வந்து வைரல் ஆகுது, ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது, நிறைய மாறுபட்ட விமர்சனங்களை வந்து அது கொண்டுட்டு வருது. அதுவும் மெயினா அந்த ஐயப்ப பக்தர்கள் வந்துட்டு என்ன இப்படியெல்லாம் பாடியிருக்காங்க, அதுல பாடியிருக்காங்க 2-3 விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்கு, ஏன் இவங்க இந்த மாதிரி எல்லாம் பாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. ஆக்சுவலி இப்போ நம்ம எப்படி இருக்குன்னா, பல பேர் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இங்க வந்து நம்ம கோரிலேட் பண்ணி பாக்குறோம். ஆக்சுவலி மொதல் விஷயம் அது. ரெண்டாவது விஷயம் என்னவா இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பாடி மத உணர்வை வந்து அவங்க புண்படுத்துறாங்க.
மற்ற மத உணர்வுகளை புண்படுத்துறாங்க.
ஐயப்ப பக்தர்கள் மெயினா அவங்களோட மத உணர்வை வந்து அவங்க புண்படுத்துறாங்க மொதல் விஷயம். ரெண்டாவது வந்து மத கலவரத்தை அவங்க தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவங்க அதனால அவங்க மேல வந்து சட்டங்கள் பாயணும், இம்மீடியட்டா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சில பேர் வந்து அந்த இடத்துல எக்ஸாம்பிளா காட்டுறாங்க. இவங்க மேல இன்னும் சொல்ல போனா குண்டா சட்டம் வரைக்கும் போடணுன்ற அளவுக்கு இப்ப வந்து நிறைய ஒரு எப்படி சொல்ற டிபேட்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படி குண்டா சட்டம்னா முதல்ல என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த பலமுறை செய்தாலோ இல்ல பப்ளிக் பீஸை வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி இல்ல மத கலவரத்தை தூண்டினாலோ குண்டா சட்டம் வந்து அவங்க மேல போடுவாங்க. இது ரிலேட் பண்ணி நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாம்பிளா கோடிட்டு காட்டுறது என்னன்னா, முதல் விஷயம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கஸ்தூரி, ஏன் அவங்கள வந்து நீங்க ஒரு ரிலீஜன் பேஸ்டு ஒரு ஆந்திரா பீப்புள் தென் பிராமின் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அவங்கள விடையா இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு.
அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களே நீங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அவங்கள ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதை பத்தி அவங்க இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கூட அவங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க விரும்பல, ஆல்ரெடி அவங்க வந்து கண்டிஷனல் பெயில வந்திருக்கிறதுனால அவங்க வந்து ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்கலன்ற மாதிரி அவங்களுமே கேள்வி கேட்டிருப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெரியார் சிலையை அகற்றுவேன் அப்படின்னு சொல்லி கனல் கண்ணன் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அவர் மேல வந்து கேஸ் பாயப்பட்டது ஜஸ்ட் அந்த வேர்ட் சொன்னதுக்காகவே. எப்படி வந்து நீங்க பெரியார் சிலையை அகற்றலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் டீம் வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்தது வந்து நம்ம ரொம்ப எப்படி சொல்ல பேசப்பட்ட ஒரு விஷயம், கோர்ட் வாசல்ல வச்சு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலோ இல்ல சிஜே அவங்களோட ஒரு பெர்மிஷன் இல்லாம வந்துட்டு அரெஸ்ட் பண்ணவர் யாரை பார்த்தோன்னா அர்ஜுன் சம்பத், அவரோட மகன் வந்து பாலாஜி, அவரை வந்து அந்த இடத்துல நக்கீரனை பத்தி பேசினதுனால அவரை வந்து அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இதை வந்து மக்கள் எப்படின்னா ரிலேட் பண்ணி காமிக்கிறாங்க. இவங்களெல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, இந்த ஒரு ரெண்டு வார்த்தைகள் பெரியார் சிலையை அகற்றுவேன்னு சொன்ன ஒரு வார்த்தையினால, ஒருத்தரை பத்தி பேசினதுனால, கஸ்தூரி வந்து அவங்க அந்த பிராமணிசம் அந்த விஷயத்தை பத்தி ஆந்திரா பீப்புளை பத்தி பேசினதுனால நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க. ஜஸ்ட் பேசுனதுக்கே நீங்க இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஸ்பெஷல் டீம் வச்சு பண்ணி கூண்டாஸ் வரைக்கும் போட்டிருக்கீங்க, மற்ற செக்ஷன்ஸ் கீழே மதர் உணர்வு வந்து நீங்க புண்படுத்துறீங்கன்றது கீழே நீங்க போட்டிருக்கும் போது ஏன் இவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த சலுகைகள் வழங்கப்படுது அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்றது கைண்ட் ஆஃப் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இங்க வந்து பீப்புள் பாக்குறாங்க. Why still no action அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க.
அவங்களுக்கு ஒரு சட்டம், இவங்களுக்கு ஒரு சட்டமா அப்படி.
அப்ப சட்டம் ஈக்குவல் தானே, ஏன் சட்டம் வந்து ஈக்குவலா இல்லாம இங்கே வந்து பயாஸ்டா இருக்கு சட்டம்? ஏன்னா நம்ம முதல்ல வந்து லால சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சட்டங்கள் வந்து அன்பயாஸ்டா வந்து இருக்கணும். அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே சட்டங்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா அதை நம்ம முதல்ல நான் அந்த ப்ரொவிஷன் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஒரு தரப்பினருக்கு சாதகமா இல்லாம எல்லாருக்கும் சமமா இருக்கும்.
எல்லாருக்கும் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அட் the same time இதுல இன்னொரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு ப்ரொவிஷன் ஆர்டிகல் ஒன்று என்ன வருது கான்ஸ்டியூஷன்ல அப்படின்னா, சரிங்க அவங்க இருக்காங்க, அது அவங்களோட உரிமை. இப்ப இவங்களுமே அந்த பாயிண்ட் எடுத்தாங்க, பேசுறது என்னோட உரிமைங்க. ஏன்னா நம்ம இதுல லால என்ன சொல்லுவோம் அப்படின்னா, freedom of speech and expression நம்ம சொல்லுவோம். என் மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை நான் பேசுவேன், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்காக நான் போய் உட்காந்துட்டு இந்த மதத்தை அவங்க வந்து தப்பு, இவங்க எப்படி இப்படி பண்ணலாம் நான் அதை பேசினேன் அப்படின்னா அது என்னோட ஃப்ரீடம் நான் சொல்ல முடியாதுல்ல. என்ன சார்ந்து நான் என்ன நினைக்கிறேன், ஒரு அப்படி என்னோட பர்சனலை பத்தி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லலாம். அட் the same time அது வந்து மற்றவங்களை புண்படுத்தாம இருக்கணும், மற்றவங்களை வந்து அசிங்கப்படுத்தாம இருக்கணும். அதுதான் அதோட லிமிட் ஆக்சுவலி. அப்படி பார்த்தாலும் இவங்க செஞ்சது தப்பு தானே. இது வந்து அவங்களோட ஓன் கிடையாதுல்ல, அவங்களோட பர்சனல் கிடையாதுல்ல. ஒரு லார்ஜ் ஒரு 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 பக்தர்களையே வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டியே அவங்க வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் எழுந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு டிபேட்டபிளான ஒரு விஷயம் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது வேற யாராவது பாடி இருந்தா மக்கள் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க.
அவங்க ஒரு கிறிஸ்டின்
கிறிஸ்டியன், அவங்க ஒரு பட்டியல் இனத்த பெண், அது எப்படி அவங்க பாடலாம்? ஏன்னா அவங்க வந்து நிறைய கிறிஸ்டியன் சாங்ஸ் பாடியிருக்காங்க.
இல்ல, பட்டியல் இனத்து பெண் அப்படின்றத எப்படி மேம் ஏத்துக்க முடியும்? அவங்க ஒரு கிறிஸ்டின் சொல்றது ஒரு மதம் சார்ந்து பாடியிருக்காங்க, இவங்க மதம் வேற இருக்கிறது, அதுக்கு நம்ம இது பண்ணலாம்.
ஆமா ஆமா.
பட்டியல் இனத்து பெண் இதை பாடக்கூடாதுன்னு ஏதாவது
ஏன்னா இங்க பார்த்தோம்னா உங்களுக்கு ஏசுதாஸ் அவர் வந்து நிறைய சாமி பாட்டு பாடலையா, ஹிந்து பாட்டு பாடியிருக்காரு, அதை மக்களால ஏத்துக்க முடிஞ்சது இல்ல. ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள். ஆனா அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்க எந்த கான்ட்ரவர்சியும் வரல, இங்க வந்து கான்ட்ரவர்சி வருது. இவங்க வந்து புரட்சித்தனமா இவங்க பாடுறன்ற பேர்ல இவங்க ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க.
போற்றி பாடினா
இது வந்து மக்களோட ஒரு கொஸ்டினாவே இருக்கு. ஏங்க அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருந்தா இந்நேரத்துக்கு நீங்க கேள்வி கேட்டிருக்க போறது கிடையாது. ஓகே, இவங்க வந்து ஓகே அந்த சமூகத்தை சார்ந்த பெண், இவங்க வந்து நிறைய எப்படி சொல்றது கிறிஸ்டியன் ரிலேட்டட் சாங்ஸை பாடியிருக்காங்க. அதுவும் உண்ணும் உணவை பத்தியும் அவங்க ஒரு சாங் பாடிருக்காங்க, அதுவுமே ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஓகே, நம்ம இந்த என்ன உணவுகள் அதை வச்சு பேசும் போதும் ஸோ அதை எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி தான் இவங்களை வந்து இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப அஃபண்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு தரப்பினரும் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஓகே, இன்னொரு தரப்பினர் வந்து சொல்றாங்க இவங்க மேல ஏன் லா பாயல அப்படின்னு கேக்குறாங்க. சி, ஒரு வேலை இது நான் உங்களுக்கு ஜென்ரலா சொல்றேன், ஒருத்தவங்களோட மதம் சார்ந்து இல்ல மதத்தை வந்து நம்ம புண்படுத்தணும், உணர்வுகளை புண்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து பிஎன்எஸ்ல செக்ஷன்ஸ் இருக்கு. பிளஸ் கான்ஸ்டிடியூஷன்ல நமக்கு செக்ஷன்ஸ் இருக்கு, பிளஸ் கூண்டாஸ், இந்த மாதிரி போட்டோம்னா 6 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு பண்ணலாம். ஆனா அது எல்லாமே வந்து isaivani மேல பதிவு பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஸ்டில் அது வந்து கொஸ்டினபிளா தான் இருக்கு அந்த இடத்துல. நமக்கு இன்னும் இது ஸ்டில் டிபேட்டபிளா தான் போயிட்டு இருக்கு நமக்கு.
இப்போ நீங்க சொல்லும் போதே இது வந்து ஒரு சட்டப்படியான தவறு அப்படின்றது தெரியுது. சட்டப்படி நடந்த ஒரு தவறுக்குமே ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா. இப்போ நம்ம அதுதான் சட்டப்படியான தவறு அப்படின்னு நம்ம ஒரு கான்ஸ்டன்டா ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு இந்த இடத்துல வர முடியல ஆக்சுவலி. ஏன்னா இப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு இதுல இன்னொரு விஷயமும் இதுல நடந்திருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, isaivani வந்து பாத்தீங்கன்னா காவல் ஆணையரகத்துல, அதாவது சென்னை கமிஷனரேட்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரீசெண்டா ஸ்டேஜ் ஷோல இந்த சாங் நான் பாடினதுக்கு அப்புறம் எனக்கு பல்வேறு இடத்துல இருந்து கொலை மிரட்டல் வந்துட்டு இருக்கு, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு அவங்களும் போய் ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
இப்போ அவங்களாகட்டும், அவங்களுக்கு சில பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க தரப்பு கேட்கறதாகட்டும், என்னன்னா அவங்க வந்து ஒரு பாட்டா தானே பாடியிருக்காங்க, ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டை தானே வெளியே கொண்டு வந்திருக்காங்க, அவங்க எதையும் போய் திணிக்கலையே, யாரை பத்தியும் அவங்க போய் இது பண்ணலையே அப்படிங்கிறது ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்னன்னா, அதுல போட்டிருக்க வேர்ட்ஸ் எதுவுமே சில வேர்ட்ஸ் வந்து ரொம்ப வந்துட்டு காயப்படுத்துற மாதிரி இருக்கு, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சரி கிடையாது. சிலது வந்து ஓகே இதெல்லாம் இருக்கு, இவ்வளவு தடைகளை உடைச்சிட்டு நான் உள்ள வருவேன் அப்படிங்கிறது ஓகே, அது வந்து ஜட்மெண்ட்டும் நமக்கு வந்துருச்சு, அப்புறம் ஏன் உங்களை தப்பா பேசுறீங்க? ஸ்டில் இது ஒரு கன்ஃபியூசிங்கா தான் போயிட்டு இருக்கு நமக்கு. ஆமாங்க, இது சட்டப்படி கண்டிப்பா குற்றங்க, இது ஆக்ஷன் எடுத்தாகணும் அப்படின்னு ஃபுல் ஸ்டாப்பும் வைக்கல. இல்லைங்க, இது வந்து சட்டப்படி குற்றமே கிடையாது, அவங்களோட அது ஓன் ஃப்ரீடம், அதை அவங்க வெளியே கொண்டு வந்தாங்கன்றதும் நம்மளால ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியல அந்த இடத்துல.
பாடல்ல இருக்கக்கூடிய அந்த வரிகள் வந்து மற்றவர்களோட மனதை காயப்படுத்துற விதத்துல இருக்குது அப்படின்றத தாண்டி ஒரு வரியும் இன்னொரு வரியுமே வந்து ரொம்ப முரணா இருக்க மாதிரி இருக்குல்ல மேம். இப்போ வந்து அவங்க கோவிலுக்குள்ள போகணுன்றாங்க, அதுக்கப்புறம் வந்து நான் தாடிக்காரன் பேத்தின்றாங்க.
ஆமா
அப்பயே தெரியுது அவங்க வந்து பெரியாரை குறிப்பிடுறாங்கன்னு.
ஆமா
பெரியாரோட கொள்கையே கடவுள் மறுப்பு கொள்கை தான். அப்போ அவங்க கோவிலுக்குள்ள போகணும் அப்படின்றது அது ஒரு முரணான கருத்தா தானே மேம் இருக்கு. இதுக்கு ஏதாவது நம்ம சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியுங்களா?
கண்டிப்பா. இப்ப நான் அதுதான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த இடத்துல கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸா இருக்கு. நம்ம ஏன்னா இது நம்ம மேலோட்டமா பார்த்தா ஒரு சாங்கா ரெஸ்ட் போயிடலாம். இப்ப நம்ம இன்டர்பிரேட்டேஷன் சொல்லுவோம், அதாவது ரொம்ப இன்டர்பிரேட் பண்ணி ஒண்ணு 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 சேர்த்து பார்க்கும்போது எல்லாமே முரணா தான் இருக்கு. சொன்ன மாதிரி கடவுள் நான் கோயிலுக்குள்ள வருவேன்றது ஓகே, ஒரு பெண் ஆஸ் பர் ஜட்மெண்ட் நான் கோயிலுக்குள்ள வருவேன், புரட்ச பேசுவேன்.
ஓகே, புரட்சியா பேசுறாங்க.
பட் ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்துட்டு அப்ப என்ன இருக்குன்னா, அப்ப நீங்க எல்லாம் கடவுளை கும்பிடுறீங்க அப்படின்னு அவங்களோட மொத்த ஒரு ஃபீலிங்ஸுமே ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஈவன் சேகர் பாபு மினிஸ்டர் அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்ட ஆலோசகரோட நான் வந்து என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணிட்டு தேவைப்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு வேளை அவங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ஆக்ட் கீழெல்லாம் கண்டிப்பா அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்படும்.
நிறைய தகவல்களை எங்களுக்காக உங்களோட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.